ஆஸ்திரேலிய அரசு பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட், டிக்டாக் மற்றும் எக்ஸ் ஆகிய சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு ஏற்கனவே விதித்திருந்த தடையில் இப்போது யூடியூப்பையும் சேர்த்துள்ளது. இந்த புதிய சட்டம் டிசம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அமலுக்கு வருகிறது. இதன்படி பதினாறு வயதுக்குட்பட்டவர்கள் இந்த தளங்களில் கணக்கு வைத்திருக்கவோ யூடியூப் சேனல் நடத்தவோ முடியாது. ஆனால் உள்நுழையாமல் லாக் அவுட் ஸ்டேட் யூடியூப் வீடியோக்களை பார்க்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று ஆஸ்திரேலிய அரசு விளக்கமளித்துள்ளது. இந்த தடை சமூக வலைதளங்களால் சிறுவர்களுக்கு ஏற்படும் மனநல பாதிப்புகள் மற்றும் தீங்கு விளைவிக்கும் உள்ளடக்கங்களிலிருந்து பாதுகாக்கும் நோக்கில் அமல்படுத்தப்படுகிறது. ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானீஸ் சமூக வலைதளங்கள் குழந்தைகளுக்கு மன அழுத்தம், தனிமை மற்றும் ஆன்லைன் துன்புறுத்தல் போன்ற பிரச்சினைகளை ஏற்படுத்துகின்றன. இந்த தடை பெற்றோர்களுக்கு ஆதரவாகவும் குழந்தைகளை பாதுகாக்கவும் உருவாக்கப்பட்டது என்று தெரிவித்தார். இந்த முடிவு ஆஸ்திரேலியாவில் சமூக வலைதளங்களின் பயன்பாட்டை ஒழுங்குபடுத்துவதற்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. யூடியூப் கிட்ஸ் தளம் இந்த தடையில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது, ஏனெனில் இது பயனர்கள் உள்ளடக்கத்தை பதிவேற்றவோ கருத்து தெரிவிக்கவோ அனுமதிக்காது. ஆஸ்திரேலிய அரசு இந்த தடையை அமல்படுத்துவதற்கு வயது சரிபார்ப்பு முறைகளை கடுமையாக்குவதற்கு தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. மீறினால் நிறுவனங்களுக்கு கடுமையான அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் சிறுவர்களின் ஆன்லைன் பாதுகாப்பை உறுதி செய்யும் முதல் படியாக பார்க்கப்படுகிறது. இந்த முடிவு பெற்றோர்கள் மற்றும் கல்வியாளர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது என்று ஒரு டிஜிட்டல் ஊடக நிபுணர் கருத்து தெரிவித்தார். ஆஸ்திரேலிய அரசு இந்த தடையின் தாக்கத்தை கண்காணிக்கவும் பொதுமக்களின் கருத்துக்களை பெறவும் திட்டமிட்டுள்ளது.